ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒரு குடும்பத்தை அடையாளம் காட்டித் தருவதற்காக வந்திருக்கிறேன். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் பெயரை நான் சொல்லிவிட்டாலே மற்ற அத்தனை பேரையும் நீயாகவே அடையாளம் கண்டுகொள்வாய். உனக்கு கெடுதல் செய்ய வேண்டி இவர்கள் திட்டம் போட்டது இன்று அல்ல, இது பல நாள் திட்டம், அதுவும் பயங்கரமான திட்டம். உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை அழிப்பதற்காகவும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினுடைய உச்சம் இதுதான் என்பதை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ இப்பொழுதாவது தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுவரை உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு முழுமையாக ஒரு தெளிவினை கொடுத்து விடவில்லை. நம்மை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடக்கிறது, ஆனால் அது என்னவென்று தெரியவில்லை என்றுதான் நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய புலம்பலை உன் அப்பன் நான் நன்றாக அறிவேன். இந்த குழப்பத்திற்கான காரணத்தை தான் நீ இன்னும் அறியாமல் இருக்கிறாய். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் நிச்சயமாக மிக பெரிய அளவில் உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்தது. அதிலிருந்து உன்னால் மீண்டு வரவே முடியாத நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டதல்லவா? இனிமேலும் இதுபோலவே இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும், நல்ல மாற்றங்களை எல்லாம் பெற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நமக்கென்று இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லவா என் குழந்தையே? அதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்காமல் அப்படியே விட்டுவிட மாட்டேன். சூழ்ச்சிகளும் துயரங்களும் வாழ்க்கையில் என்னாலும் சுற்றி சுற்றி வருகின்ற பொழுதிலும் என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கை நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இவர்களை எல்லாம் அழிப்பதற்கு ஒரு நொடி ஆகுமா? இந்த கருப்பன் இதை செய்யாமல் விட்டு வைப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. இவர்களை யார் என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் உனக்கு கிடைத்திட்ட அனைத்து விஷயங்களையும் இவர்கள் எந்தெந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்தார்கள் என்பதையும் நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். குழந்தையே, இத்தனை நாளும் இவர்கள் உன்னை படுத்திய பாடுகள் எல்லாம் உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? ஏனென்றால் இவர்களைத்தானே நீ நல்லவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிக்க அவசியம். இத்தனை நாளும் நான் சொல்லியும் கேட்காமல் அவர்களோடு தான் நீ பழகி கொண்டிருந்தாய். இனிமேலும் நீ இவர்களை எல்லாம் சரியாக அடையாளம் காணவில்லை என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கின்ற வேளைகளில் உனக்கு பயம் என்பது இல்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை நீ கவனமாக கையாள வேண்டுமல்லவா? அவர்கள் தவறாக இருக்கும் பொழுது தவறான மனிதர்களிடத்தில் உன்னுடைய சகவாசம் இருக்கிறது என்று எச்சரிக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அப்படி நீ சரியாக நடந்து கொண்டால்தான் வருகின்ற துன்பத்தை எல்லாம் உன்னால் எதிர்கொள்ள முடியும். அதற்கு ஏற்றது போல உன்னை நீயே மாற்றிக்கொள்ளவும் முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் உனக்கு சாதகமாகத்தான் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த இடத்திலிருந்து உனக்கான மாற்றங்கள் பிறக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து உனக்கான மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல மன தெளிவும் உண்டாகும். அதன் பிறகு அந்த சூழ்நிலையெல்லாம் உனக்கானதாகவே நிச்சயமாக மாறிவிடும். உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற ஒரு நபர், அவர் மட்டுமல்ல அவருடைய குடும்பமே உனக்கு எதிரான சில வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இந்த கருப்பன் நினைத்து விட்டேனானால் நிச்சயமாக இவர்களை எல்லாம் ஒரே நொடியில் அழித்துவிட முடியும். என்னால் முடியாத விஷயம் என்று எதுவுமே கிடையாது. ஆனால் உன்னிடத்தில் சில விஷயங்களை எல்லாம் நீ திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் இந்த குடும்பம் சென்று விட்டால் நாளை இன்னும் சில பேர் வந்து உன்னை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். இப்படியே எத்தனை நாளுக்குத்தான் நீ மற்றவர்களிடத்தில் ஏமாந்து கொண்டும் மற்றவர்களை நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயாகவே கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கப் போகிறாய்? என் குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல ஒரு தீர்வைத்தான் கொடுக்கப் போகிறது. இந்த குடும்பம் யார் என்று தெரிந்து கொள்ள நீ ஆவலாக இருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் மாறி மாறி நுழைந்து உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் மனதையும் கலைத்து விடுகிறார்கள். உங்களுடைய ஒற்றுமையை அங்கே சீர்குலைத்தும் விடுகிறார்கள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு அதிகமான துன்பங்களை மட்டுமே கொடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை அழிக்க நினைக்கின்ற இவர்கள் முன்னிலையில் நீ வெற்றிகளை குவிக்க வேண்டும். நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களை விட நீ முன்னேறிய நிலைக்கு செல்ல வேண்டும். யாருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களின் வாழ்க்கையை விட நீ உச்சத்தில் சென்று வாழ்ந்து காட்ட வேண்டும். குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எண்ணற்ற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்த போதெல்லாம் நீ உடைந்து போகவில்லை. ஒரு சில துரோகங்களை எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் மனதளவில் நீ உடைந்து போகிறாய் அல்லவா? அதிலும் உறவு என்று சொல்லிக்கொண்டு நம்மையே ஏமாற்றும் பொழுது நம்மிடத்திலிருந்து அத்தனை பலன்களையும் பெற்றுக்கொண்டு நம்மை தனியாக கைவிடும் பொழுது நிச்சயமாக அது மிகுந்த வேதனையை தான் கொடுக்கிறது. இந்த குடும்பம் யார் தெரியுமா? உன்னுடைய தந்தை வழியில் அவரின் உடன் பிறந்த சகோதரரின் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள்தான். அவர்களுடைய பெயர்கள் இப்பொழுது உனக்கு ஞாபகம் வந்திருக்கும் அல்லவா? என் பிள்ளையே, அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் பெயரின் முதல் எழுத்தினை நான் உன்னிடத்திலே சொல்கின்றேன். அதன் பிறகு அவர்களை எல்லாம் நீயாகவே அடையாளம் கண்டுகொள்வாய். தா என்ற எழுத்தும், கோ என்ற எழுத்தும், ஆ என்ற எழுத்தும், வே என்ற எழுத்தும், பா என்ற எழுத்தும் இந்த எழுத்தின் வரிசையில் இருக்கக்கூடிய பெயர்களில் இவர்கள் நிச்சயமாக இருக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் சொன்ன வார்த்தை எப்பொழுதுமே மனதில் தெளிவாக இருக்க வேண்டும். குழந்தையே, அப்பன் உன்னிடத்திலே இன்னொரு விஷயத்தையும் சொல்லி விடுகிறேன். என் பிள்ளையே, உனக்கு எதிராக இவர்கள் நிறைய விஷயங்களை செய்கிறார்கள் என்று இவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை. இவர்களை எந்த ஒரு விஷயத்திலும் முழுமையாக நம்பாதே. உன்னுடைய காரியங்களை நீ தொடர்ந்து செய்து வா. இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தை உங்களுக்கு செய்யும் பொழுதும் என்ன நோக்கத்தோடு செய்கிறார்கள் என்பதை நீ கவனத்தில் கொண்டால் போதும். பிள்ளையே, இப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் நீ சரியாக உன் வாழ்க்கையில் கையாண்டு விட்டால் மட்டும்தான் உன்னுடைய வெற்றிகளையெல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களின் முன்னால் உன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு நீ உயர்ந்து காட்டவும் முடியும். அவர்களை அழிப்பது உன்னுடைய திறமை அல்ல. அவர்களுக்கு மேல் நீ வாழ்ந்து காட்ட வேண்டியதுதான் உன்னுடைய திறமை. அதற்கு உன் அப்பன் எப்பொழுதுமே உன்னை வழி நடத்தி செல்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.